Hi viewers, welcome to my kitchen Banu Kaimanam. இட்லிக்கு எத்தனையோ விதமான சைட் டிஷ் நம்ம பார்த்தாலும் எங்கள் ஊர் கும்பகோணம் கொஸ்து ரெசிபி அடிச்சுக்கிறதுக்கு இப்போ வரைக்கும் ஆளே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு கொஸ்து ரெசிபி இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாம்பாருக்கும் கொஸ்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kaimanam cooking சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு 150 கிராம் பயத்தம்பருப்புங்க நல்லா வாஷ் பண்ணி ஒரு 1 hour ஊற வச்சுருக்கேன் குக்கரில். பருப்பு தனியாக காய்கறி தனியாக நம்ம சேர்த்து பண்ணும்போது தான் கொஸ்து பிரமாதமாக இருக்கும். இதுக்கு ஒரு மேல் பொடியும் நம்ம செய்ய போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பொங்கலுக்கு இட்லிக்கெல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். எனக்கு பொங்கல் கூட ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த டிஃபன் ஐட்டம் கூட பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் மஞ்சப்பொடி மட்டும் சேர்த்து இந்த பாசி பருப்பை ஒரு 3 விசில் கிட்ட குக் பண்ணி எடுக்க போகிறேன். பருப்பை மட்டும் தனியாக ஒரு 3 விசில் மட்டும் வைங்க. குழ குழன்னு வேக வைக்கக்கூடாது, அப்படியே மலர்ந்து வரணும் பாசி பருப்பு. இந்த மாதிரி மலர மலர அந்த பருப்பை நீங்கள் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு சாம்பார் வெங்காயம் இருந்தால் சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய சாம்பார் வெங்காயம், என்கிட்ட சாம்பார் வெங்காயம் இல்லாததுனால ஒரு பெரிய பெல்லாரி வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு கேரட்டு, ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஸ்துக்கு காய் நறுக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு முறை இருக்குங்க. சாம்பார்னால் ஒரு விதமாக நறுக்கணும், வத்த குழம்புனா வேறு விதமாக நறுக்கணும். அந்த மாதிரி காய்கறி நறுக்கிறதுலேயும் ஒரு டெக்னிக் இருக்குது. கொஸ்துக்கு நல்லா கட்டங்கட்டமாக குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஸ்கொயராக நறுக்கணும். இந்த மாதிரி கொஸ்துக்கு நீங்கள் நறுக்கும்போது தான், உதாரணத்துக்கு குருமாக்கெல்லாம் நம்ம நறுக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நறுக்கணும். இப்போ நான் ஒரு சிட்டிகை வெந்தயம், ஒரு கட்டி பெருங்காயம், ஒரு ஸ்பூன் கடுகு மட்டும் தாளிப்பு செஞ்சு ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன் 2 பச்சை மிளகாவோட, அதையும் போட்டு வதக்கிக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு ஒரு பெரிய தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். குழைய வதங்கட்டும். ஒரு 3 கத்திரிக்காய் இந்த மாதிரி கட்டம் கட்டமாக நறுக்கி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் கொஸ்துக்கு நறுக்கணும். இந்த இட்லிக்கு பொங்கலுக்கு இதுக்கெல்லாம் பாசிப்பருப்பு மட்டும் சேர்த்து நாங்கள் பண்ணுற இந்த ரெசிபியை தான் நாங்கள் கொஸ்துன்னு சொல்லுவோம். துவரம் பருப்பு சேர்க்க மாட்டோம். துவரம் பருப்பு சேர்க்கிற எல்லாமே சாம்பார், பாசி பருப்பு சேர்த்து நம்ம டிஃபனுக்கு பண்ணுற எல்லா சைட் டிஷ்ஷுமே கொஸ்து. அதுதாங்க வித்தியாசம், வேறு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதோடு மட்டும் இல்லாமல் இதுக்கு கண்டிப்பாக ஒரு மேல் பொடியும் போட போகிறோம். இந்த மேல் பொடி போட்டு பண்ணினா தான் இதுக்கு பேர் கொஸ்து. அதனால தான் சொன்னேன் நான் வந்து இதுக்குள்ள வித்தியாசத்தை சொல்கிறேன் அப்படின்னு, அதுக்கு தான் சொன்னேன். இப்போ காய்கறியும் நீங்கள் அந்த பருப்போடு போட்டு வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தனியாக வதக்கி தான் செய்யணும். இந்த கத்திரிக்காய், கேரட்டு, வெங்காயம், தக்காளின்னு எல்லாம் வதங்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த வாசனை தான் பார்த்திங்கன்னா இந்த கொஸ்துக்கே ஒரு ஹைலைட்டான விஷயம். இப்போ இதுக்கு ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி. எல்லார் வீட்லேயும் குழம்பு மிளகாய் தூள் இருக்கும், ஆல் பர்பஸ் சாம்பார் பொடி, அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம மேல் பொடியும் போட போகிறோம். அதனால தான் நான் கம்மியாக உங்களுக்கு சாம்பார் பொடி போட்டு காமிச்சிருக்கேன். இது ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இது அப்படியே ஊறட்டும். இதை நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த மிளகா பொடி, மஞ்சள் பொடி, காய்கறி எல்லாத்தையும் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். சாதாரண குடிக்கிற தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்து இப்போ காய் நல்லா வெந்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே கொதிக்கட்டும். டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம மூடி வச்சிடலாம் சிம்மில். ஒரு 10 நிமிஷம் இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மேல் பொடி ஒன்று இந்த கொத்துக்கு ரெடி பண்ண போகிறோம். அடுப்பில் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு கடாயை வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக காஞ்ச மிளகா இருக்கிறதுனால ஒரு 5 எடுத்திருக்கேன். ஒரு கட்டி பெருங்காயம், ஒரு பிஞ்சு வெந்தயம் போட்டிருக்கேன். அவ்வளோதான் இதில் நான் போட்டிருக்கிற சாமான்கள். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து நிதானமாக சிம்மிலே இருக்கட்டும். குறைந்த தீயில வச்சு வறுக்கும்போது தான் நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு அரைக்க கருவேப்பிலை மறக்காமல் சேர்த்துக்கோங்க, வாசனை பிரமாதமாக இருக்கும். அதோடு இதை நீங்கள் வறுத்துட்டு சுட சுட பொடி பண்ணக்கூடாதுங்க. நல்லா ஆற விட்டு பொடி பண்ணால் தான் வாசனை அதிகமாக இருக்கும். நீங்கள் நிறைய பொடி பண்ணி வச்சுக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். இப்போ எனக்கு காய் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு காய் வேக வச்ச பிறகு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த நெல்லிக்காய் சைஸ் புளியை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ காய்கறியெல்லாம் நல்லா வெந்து போச்சு. எனக்கு மிளகா பொடி வாசனையும் போயிடுச்சு. புளி தண்ணி விட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம பண்ணி வச்சுருக்கிற அந்த நீங்கள் பார்த்தீங்க இல்லையா நான் வறுத்த சாமான்கள், அந்த மேல் பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு பாருங்கள், நல்லா மலர்ந்து இலை இலையாக வந்திருக்கு. இந்த மாதிரி இலை இலையாக மலர்ந்து வரணும். போட்டு குழ குழன்னு நிறையா விசில் வச்சு வேக வைக்காதீங்க. கொஸ்தோட அந்த பக்குவமே பார்த்தீங்கன்னா மாறி போயிடும். இப்படித்தான் மலர வேக வைக்கணும் பருப்பு. இப்போ நான் குக்கர்லேயே இப்போ மாற்றிக்கிறேன். எனக்கு வந்து கடாய் சின்னதாக இருக்கிறதுனால இந்த கொதிச்சிட்ருக்கிற இந்த கொஸ்தை நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் இருக்கிற பாசிப்பருப்போடு இப்போ வெந்து இருக்கிற அந்த கொஸ்து நான் சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விடுங்க. பருப்பு சேர்த்து அதை வந்து ஒரே ஒரு கொதி வரட்டும். நம்ம பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மேல் பொடி, இதுவே எனக்கு அதிகமாக தான் இருக்கும். நான் சாம்பார் பொடியும் போட்டிருக்கேன். 2 டீஸ்பூன் இந்த மேல் பொடி நான் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். மிச்சத்தை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இதை வந்து உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணும்போது போட்டுக்கலாம். எல்லா விதமான வறுவல் காய்கறிக்கும் போட்டு வறுத்துக்கலாம். சாம்பார் பண்ணிங்கனாலும் நீங்கள் மேலே போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் நீங்கள் எப்போ வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சுண்டல் பண்ணிங்கன்னா கூட இந்த பொடியை போட்டு சுண்டல் பண்ணிக்கலாம், பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த பொடியும் போட்டாச்சு. இப்போ தான் உப்பு சேர்க்கிறேன் பாருங்கள். கடைசியாக உப்பு சேர்த்தீங்க அப்படின்னா பிரமாதமாக இருக்கும் டேஸ்ட்டு. உப்பு சேர்த்து ஒன்று போல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதி விடுங்க போதும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுன்னா நம்ம கொஸ்து ரெடி. மேலாப்பில் நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை போடுங்க. ஒரு கட்டி வெல்லம் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணணும், அப்போ தான் இதெல்லாம் டேஸ்ட்டு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நிறைய நான் போடலை, ஒரு பிஞ்சு நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்ததுன்னா ஒரு சின்ன கட்டி வெல்லம் போட்டுக்கோங்க. அப்போ தான் இது டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
இந்த மாதிரி இட்லிக்கும் பொங்கலுக்கும் நான் சொன்ன இந்த கொஸ்து ரெசிப்பியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சு காமிச்ச மாதிரி இதே மெத்தடில் செய்யுங்க, உங்களுக்கும் பிரமாதமாக இருக்கும் உங்கள் கொஸ்து. இப்போ நான் இதை இட்லி கூட சாப்பிட போகிறேன். இட்லி ஊற்றி வைக்கிறேன். ஒரு 8 நிமிஷம் இந்த இட்லி வேகட்டும். இட்லிக்கு எப்படி மாவு அரைக்கிறது, பஞ்சு மாதிரி இட்லி வரணும் அப்படின்னா நான் சொல்கிற அளவுகளில் அரைச்சி பாருங்கள். இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ சூடான பஞ்சு மாதிரி இட்லி கூட இந்த கும்பகோணம் கொஸ்து வச்சு நான் சாப்பிட போகிறேன். எனக்கு நல்லெண்ணெய் மேலே விட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கொஸ்து ஆஃப் பண்ணும்போது ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கூட அந்த கொஸ்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் பிரமாதமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் பிடிச்சவங்க கண்டிப்பாக கொஸ்து ஆஃப் பண்ணோன்னா மேலே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ சூடான இட்லி, சூடான கும்பகோணம் கொஸ்து மேலே வந்து நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம Banu Kaimanam சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.